அவ்வளோ உரம் வாங்கிறதுக்கு கடன் தர மாட்டேக்காரு உரக்கடைக்காரன்னு சொன்னேன் அவருக்கா? அதான் எங்கள் அண்ணன். இப்போ கடன் கேட்க தான் வந்திருக்கேன்.
முதல் மட்டும் பதியா இல்லையா?
இவர் தான், இவர் தான். ஒரு 10,000 ரூபாய்க்கு உரம் கடன் கேட்டால் கடைக்கிட்ட வராத, கடை மட்டும் கேட்டு வராதங்காரு. என்ன நான் அப்படி சுத்தம் இல்லாமல் என்ன இருக்கேன்?
மாதிரி யோசிக்கணும்.
ஆ.
ஏனே வாங்க கொடுத்துருக்கப்பா, 2 வருஷம் ஆச்சு. பாக்கி வாங்கி 2 வருஷம் ஆச்சு.
எவ்வளோ ஆச்சு? என்ன 40 லட்சமா?
4000 தரும் தரும்பா.
நாளை
தரணுங்க என்னவே இல்லையப்பா. இல்லை வீடியோ மாதிரி போயிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு 10 வீடியோ போயிட்டு இருக்கேன். வாங்கின கடை கடை
பூமி விளைஞ்சி முழிச்சு என் கைக்கு ஏதாவது வந்தால் தான் உங்ககிட்ட தர முடியும்.
பூமியில் விழுது பூரா அவரைக்காய் விற்க, பிள்ளைங்க குஞ்சனைக்கெல்லாம் விற்க. சோளம் விளைஞ்சி.
எங்கே விற்று விற்று அந்தந்த செலவுக்கு தான் போகுது.
சரி, சோளம் வச்சு தந்தியாப்பா? சோளம் வச்சு தந்தியா? தரணும் இல்லையா?
சோளை விட்டும் கட்டலை. போங்க.
தரணும் என்ன இல்லையா? சோளம் வித்துட்டா
உழவடிக்க ஒரு மணிக்கு எவ்வளோ கேட்காங்க தெரியுமானே?
அது எனக்கு தெரியும்.
ம்.
இப்போ கேட்க செய்யும் பிறகு நெல் விளையுது, எல்லாம் விளையுது, கொடுங்க என்ன இல்லையாப்பா? தரணும் என்ன இல்லைப்பா?
இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு மட்டும் உரம் கொடுங்கண்ணே, அப்புறம் நான் ஒரு மாதத்தில் தரேன்.
என்னைக்கு வாங்கின கடனை குடிக்கும் அன்னைக்கு தான் வெள்ளாமை நல்லா விளையும், வருமானம் மிச்சத்துக்கு வரும்.
இப்போ சாப்பை குடிச்சிடல எனக்கு விளையாம இருந்தால் போட்டுன்ட்டு ஒரு 10,000 ரூபாய்க்கு உரத்தை கொடுங்க, நான் பிறகு தாரேன் ஒரு மாதம் கழிச்சு.
சாப்பிட கொடுக்கலப்பா, ஒன்றும் இல்லை, இயற்கை நியதிப்பா. எல்லாம் 10,000 ஏன்னா தருவான் அவனுக்கு கொஞ்சம் எல்லாரும் ஒரு வீடியோ கூட தருவான். இந்த கடைக்காரன் போட்டு நீ கஷ்டப்படுறதெல்லாம் சொல்லு, நிலைமை சொல்லு, எந்த கடைக்காரன் தருவான். பெரிய பெரிய கடைக்காரன் இருக்காங்க, தருவாங்க.
இப்போ நான் உங்கள்கிட்ட தான் கேட்கேன்.
இல்லை யானை கம்பி எனக்கு ஏன்னா வழி இல்லை, சின்ன கடைக்காரன் நான் வாங்கி வைக்குவேன்.
ம்.
எனக்கு மூடை 10 ரூபா கிடைக்கும். என் ஒரு கொண்டு போயிட்டேன்.
நாம் பேசாமல் உரத்தடி தின்னு படுக்கலான்னு இருக்கேன்.
துப்பிடுது
டுமுட்டு திங்க சொல்லுவியா? அநியாயத்தை பாருங்க. நான் கடன் கேட்க வந்ததுக்கு டுமுட்டு திங்கணுமா? இப்போ கடைசிமா அப்படி தான் ஆக போகுது.
யான் எடுத்து போனேன்.
என் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. உரக்கடையிலே வந்து நான் கெஞ்சிதேன், காலையிலேருந்தே கெஞ்சிதேன், தர மாட்டேக்காரு. கேட்ட உடனே ரூபா தர மாட்டேக்கான். நான் என்னத்தை எவகிட்ட போய் ஆளன்னு தெரியல.